கடலூரில் ரயில் மீது வேன் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் ரயில்வே கேட் மூடப்படாமல் திறந்தே இருந்ததாக படுகாயமடைந்த மாணவரும் வேன் ஓட்டுநரும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசியுள்ள மாணவர் விஸ்வேஷ், வழக்கமாக செல்லும் பாதையில் சென்றபோது கேட் திறந்துதான் இருந்தது, சிக்னல் எதுவும் போடப்படவில்லை, ரயில் வரும் சத்தம் கூட கேட்கவில்லை, பள்ளி வேன் கடந்து சென்றபோது ரயில் மோதியது என்று கூறியுள்ளார். வேன் விபத்து சம்பவத்தில் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வரும் பள்ளி வேன் ஓட்டுநரும் இதையே தெரிவித்துள்ளார். வேன் செல்லும் போது கேட் திறந்துதான் இருந்தது என்றும் தான் கேட் கீப்பரிடம் பேசவே இல்லை என்றும் கூறியுள்ளார். ரயில் சென்றுவிட்டது என நினைத்து கேட்டை கடந்ததாக கூறியுள்ள அவர், கேட் கீப்பர் அந்த இடத்தில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரயில் மீது வேன் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் விபத்து பற்றி தெற்கு ரயில்வே அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் ரயில்வேயின் முழு நிதி உதவியுடன் இந்த லெவல் கிராசிங்கிற்கு சுரங்கப்பாதை அமைக்க தெற்கு ரயில்வே முன்பே ஒப்புதல் அளித்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஓராண்டாக இதற்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளிக்கவில்லை என தெரிவித்துள்ளது. இந்த துரதிருஷ்ட சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்த நபர்களுக்காக ரயில்வே ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துக் கொள்வதுடன் இதற்காக மன்னிப்பும் கோருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மைக் முன் பேசும்போது மன்னர்களாக நினைத்துக் கொள்வதாக முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் ஆபாச பேச்சு தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஆபாசமாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் அரசியல்வாதிகள் பொது இடங்களில் பேசும்போது யோசித்து பேச வேண்டும் என்றும், அரசியல்வாதிகளின் சர்ச்சை பேச்சுகளை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்காது என்றும் உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் இருந்து ராய்ப்பூருக்கு சென்ற இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அடுத்து விமானம் புறப்பட்ட 30 நிமிடங்களில் இந்தூர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. மத்திய பிரதேசம் இந்தூரில் இருந்து ராய்ப்பூருக்கு இன்று காலை 6:30 மணிக்கு இண்டிகோ நிறுவனத்திற்கு சொந்தமான 6E 7295 விமானம் 51 பயணிகளுடன் புறப்பட்டது. ஆனால் நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது புறப்பட்ட 30 நிமிடங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அடுத்து விமானி இந்தூர் விமான நிலையத்தில் அவசரமாக விமானத்தை தரையிறக்கினார். விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணி தோல்வியில் முடிந்ததால் நிறுவனம் விமானத்தை ரத்து செய்தது. பயணிகளின் டிக்கெட்டுகளுக்கான பணமும் திருப்பித் தரப்பட்டது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 50 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 9,060 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 400 ரூபாய் உயர்ந்து 72,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,20,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
கென்யா நாட்டில் அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டத்தில் அந்நாட்டு காவல்துறையினர் நடத்திய தாக்குதல்களில் 11 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. தலைநகர் நைரோபியில் ஆளும் அரசின் முறைகேடுகளை எதிர்த்தும் அதிபர் வில்லியம் ரூட்டோ பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியும் கடந்த சில வாரங்களாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டங்களில் பங்கேற்றவர்கள் பல்வேறு இடங்களில் தீயிட்டு கொளுத்தியதாகவும் காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இளைஞர்கள் பங்கெடுத்த இந்த போராட்டத்தில் அவர்கள் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியதுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள வனப்பகுதியை ஒட்டி மலை பிரதேசமான கேர் கவுண்டியில் திடீர் மழை பெய்தது. சுமார் 3 மணி நேரம் கொட்டி தீர்த்த இந்த அதி கனமழை காரணமாக அங்குள்ள குவாடலூப் ஆற்றின் நீர்மட்டம் அபாயகரமாக உயர்ந்தது. இதன் காரணமாக ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 91ஆக தற்போது உயர்ந்துள்ளது. வெள்ளம் ஏற்பட்ட வனப்பகுதி ஆற்றங்கரையோரம் கோடைக்கால முகாம் அமைத்து தங்கியிருந்த சிறுமிகள் 27 பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுமிகள் உள்ளிட்டோரின் உடல்கள் கரை ஒதுங்கின.